இந்த நேரம் பார்த்து அந்த துறையினுடைய அமைச்சர் கையில் இருந்த இலாக்கா மாற்றப்பட்டிருக்குது. எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதனால நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட விளக்கம் கேட்கிறோம். உலகம் போட்டு உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவர் நரேந்திர மோடி அவருடைய மூன்றாவது முறையாக நம்ம நாட்டுடைய பாரத திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த சட்டசபையில் பாராட்டியும் வாழ்த்துகளும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Puducherry மாநிலத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை ஏதோ பாஜக என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் ஏதோ விரோதமான ஒரு அரசியல் நினைக்கிறாங்க. அது மாதிரி கிடையாது. அதில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் கிறிஸ்துவ முஸ்லீம் மக்களுக்கும் பல்வேறு சலுகைகளை நம்முடைய பாரத பிரதமர் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இன்றைக்கு சட்டப்பேரவையில் ஒரு தாழ்த்தப்பட்ட அமைச்சரை பாரதிய ஜனதா கூட்டணி அரசோடு ஆலோசனை இல்லாமல் நீங்கள் மாற்றிருக்கீங்கன்னு நாங்கள் சொன்னோம். அதற்கு இன்னும் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பதில் சொல்லல. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடிமைப்பொருட்துறையை வகித்து வந்தாங்க. போன ஐந்தாண்டு கால காங்கிரஸ் அரசு குடிமைப்பொருட்துறை மூலமாக எந்த ஒரு பொருளும் வழங்காமல் இருந்தாங்க. இன்றைக்கு கூட்டணி அரசு பொறுப்பேற்று குடிமைப்பொருட்துறையை வெறும் ரேஷன் கார்டு மட்டும் வழங்குவது இல்லாமல் Puducherry மக்களுக்கு, ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் இலவச அரிசியை வழங்க வேண்டும் என்று பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர் பெருமக்களும் வலியுறுத்தாங்க. அந்த அடிப்படையில் இப்போ துணைநிலை ஆளுநராக இருந்த சிபிஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறாரு. குடிமைப்பொருட்துறை ரேஷன் கார்டு மூலியமாக ரேஷன் கடையை திறந்து அந்த இலவச அரிசியும் பருப்பு எண்ணெய் இதை வந்து இலவசமாகவும் மானிய விலையிலும் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரம் பார்த்து அந்த துறையினுடைய அமைச்சர் கையில் இருந்த இலாக்கா மாற்றப்பட்டிருக்குது. எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதனால நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட விளக்கம் கேட்கிறோம். நாம கூட்டணி அரசு கூட்டணி அரசு ஏதாவது துறை செயல்படாத இருந்தால் அது பாஜக செயல்படலன்னு சொல்றாங்க.